கொய்யா செடி வைங்க வீட்டில். பதினைந்து வருஷமா தனித்து நிற்கிற செந்தமிழ் அண்ணன் சீமானுடைய சின்னம் நிரந்தர சின்னமாக விவசாய சின்னம் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து மக்களோட மக்களாக தனித்து நின்று எந்த மக்கள்கிட்டையும் அடமானம் வைக்காம தனித்து நின்று மக்களோட கூட்டணியோட இருக்காரு. மக்கள் கூட்டணியோட ஒரு கல்வி வந்து முக்கியமான இன்றைய காலகட்டத்திற்கு அவசியமானது. ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவச கல்வி. இங்கே யாராவது இலவச கல்வி படிக்கிறோமா? பன்னெண்டு பன்னெண்டாம் வகுப்பு முடித்த உடனே நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் கட்ட முடியாமல் எவ்வளோ குழந்தைகள் தத்தளிக்கிறாங்க, படிக்க முடியாமல் இருக்குது. ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம ரொம்ப அவஸ்தைப்படுறோம். யாருமே நம்ம வந்து பெரிய மருத்துவமனைக்கு போக முடியல. அண்ணனுடைய ஆட்சி வந்துன்னா தரமான கல்வி. அமைச்சர் எந்த மருத்துவமனையில் படுகிறாரோ அதே மருத்துவமனையில் தான் நம்ம அப்பா அம்மா பாட்டி எல்லாம் படுக்கிற அளவுக்கு வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாரு. தனித்து நிற்கிறாரு, தமிழ் தேசியத்தோட நிற்கிறாரு. மறந்துடாதீங்க. நாம் தமிழ் சின்னம் விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. திரை கவர்ச்சி நம்பாதீங்க, பண கவர்ச்சி நம்பாதீங்க. மது மதுவான நிறைய இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாராயம் குடிச்சு எத்தனையோ பேர் விதவி இளம் விதவிகள் இருப்பாங்க. ம் நாங்கள் இயற்கையோடு நிற்கிறோம், மறந்துடாதீங்க. என்ன ஆண்டு காலமாக நாங்கள் தனித்து நிற்கிற செந்தமிழன் அண்ணன் சீமானுடைய சின்னம் விவசாய சின்னம். அதாவது வந்து ஆரம்ப கல்வி முதல் குழந்தைங்களுக்கு ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் அமைச்சர் மகனாக இருந்தாலும் சரி, குப்பை குப்பை வேலை செய்யற மகனாக இருந்தாலும் சரி, ஒரு கல்விக்கு ஒரு ரூபாய் பைசா கட்டணம் இல்லாம இலவச கல்வி கொடுக்கக்கூடிய ஆட்சியா நம்ம ஆட்சி இருக்கோம். ரெண்டாவது, அமைச்சர் மகனுக்கு உடம்பு சரியில்லைனாலும் அந்த மருத்துவமனை தான் பார்க்கணும். கடைகோடி ஏழை மக்கள் யார் இருந்தாலும் அந்த மருத்துவமனை பார்க்கணும் தான் ஒரு உறுதியா நிக்கிறோம். தண்ணீர் விற்பனைக்கு கிடையாது, தூய தண்ணீர், தூய சாலை, இதை போன்ற ஒரு தனித்துவத்தோடு நிக்கிறோம். என்ன நீங்க போடுற ஓட்டு தூக்கி போயிட்டு நாங்க யாரு கூட கூட்டணி வச்சு அடமானம் வைக்கல. நான் செத்தாலும் பரவாயில்ல, விழுந்தாலும் பரவாயில்ல, தமிழ் தேசியத்தோட நின்று தனித்துவத்தோட நிக்கிறாரு. அதனால நீங்க மறக்காம விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள் வந்து தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாம இருந்தது. அண்ணன் செந்தமிழ் சீமான் வந்த பிறகுதான் தமிழ்னா என்ன, திராவிடம்னா என்ன, நாம யாரு, நம்ம என்ன அடியாளத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், மற்றவர்கள் எப்படி நம்மளோட உரிமைகள்லாம் பறிக்கிறாங்க அப்படின்னு விளக்கி தொண்டை தண்ணி கத்தி கத்தி வயிறு வலிக்க தெருமுனை கூட்டங்கள் எல்லா இடத்துலையும் கத்தி சொல்றாரு. அவர் எந்த அரசியல் பின்புலமோ இல்ல ஒரு நடிகனோ எதுவும் கிடையாது. மக்களோட மக்களாக இன்னமும் அவங்க வந்து சாதாரண ஒரு கிராமத்துல இருந்து வந்தவங்க தான். அதனால கொஞ்சம் சிந்திச்சு நம்ம இடத்துல இருந்து தான் போயிருக்காரு. அதனால தயவு செஞ்சு சிந்திச்சு கொஞ்சம் வாக்களிங்க. இவ்வளவு காலம் வாக்களிச்சிருப்பீங்க, ஒரு முறை நம்ம தமிழ் பிள்ளைக்கு நம்ம மகனுக்கு வாக்களிக்கிற மாதிரி போடுங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
ஐயா பாருங்க, இந்த பிள்ளைங்களாம் எங்க கூட பயணிக்கிறாங்கன்னா அடுத்த தலைமுறை பிள்ளைகளுடைய அரசியல் தான் இது.
சரி போடுங்க.
அதனால மறக்காம இந்த ஒரு முறை உங்க வீட்டு பிள்ளைகளா நினைச்சு விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. நீங்க வாக்களிச்சுட்டு அப்புறம் கேளுங்க. இந்த ஏழுமலை, அந்த ஆனந்த், இந்த இருக்கிற இந்த தம்பிகளாம் இந்த பகுதி தான் தொடர்ச்சியாக உங்களை வந்து சந்திப்போம். எந்த நிறை குறைகள் இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா அதை தீர்த்து வைக்கிற இடத்துல எங்க ஆட்கள் வந்து நேர்மையா உண்மையா உங்களுக்கு உழைப்பாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
இப்ப எதனா பிரச்சனை இருந்தா சொல்லுங்க. நாங்க மற்றவங்க இருக்கிறாங்களோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி உங்க பின்னாடி துணையா நிற்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சொல்லுங்க, நாங்க வந்து நாங்க உங்களுக்காக நிக்கிறோம்.
எந்த புகாராக இருந்தாலும் மின்சாரம், சுகாதாரம், சாலை, எதை குறிச்சும் ஒரு புகார் இருந்ததுன்னா திரு ஏழுமலை ஐயாவும் திரு ராஜாவையும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க.
எந்த புகாரா இருந்தாலும் சொல்லுங்க. இல்ல
எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லைனாலும் மக்களோடு நிக் நிற்கிறோன்றதுக்கு இது ஒரு சரியான உதாரணம். நேற்று நல்லான் பிள்ளை பெற்றால ஒரு பிரச்சனை, அதை நாங்கள் முன்னெடுத்து இன்னைக்கு அதுக்கு தீர்வு கண்டாச்சு.
நாங்க உங்க கூட
ஐயா வரட்டுங்களா?
உங்களுக்கு பதினஞ்சு ஆண்டு காலமாக தனித்துவத்தோடு நிக்கிறோம். நாம் தமிழர் கட்சி அரசாங்கம் உதவியோட நிரந்தர சின்னமாக விவசாய சின்னம் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு காலம் போராட்ட காலத்துக்கு பிறகு கிடைச்ச சின்னம். யாரு கூட கூட்டணி வைக்கல, தனித்துவத்தோடு நிக்கிறோம். இப்ப நாங்க ஏன் அந்த கட்சி இந்த காலத்துல நாங்க நிக்கிறோம்னா, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவசமா இருக்கணும். இப்ப பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சு முடிச்ச பிறகு காலேஜ் கல்லூரிக்கு நம்ம போகும்போது அஞ்சு லட்சம் நாலு லட்சம் மூணு லட்சம் நம்மளால பணம் கட்ட முடியாது. எவ்வளவு பிள்ளைகள் வந்து படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு எந்தெந்த வேலைக்கோ போறாங்க. அத மாதிரி இந்த ஆட்சிகள் இல்லாம நம்ம நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு வந்ததுன்னா அவங்களுக்கு என்ன அமைச்சர் பையன் என்ன கல்வி எந்த எந்த கல்லூரியில படிக்கிறானோ அந்த கல்லூரியில் நம்ம பிள்ளைங்க படிக்கிற அளவுக்கு ஒரு இது வரும். ரெண்டாவது வந்து மருத்துவமனைக்கு நம்ம போறோம். இன்னைக்கு நம்ம வந்து அமைச்சர் மருத்துவம் வந்து பெரிய பெரிய தனியார் மருத்துவமனைக்கு போறாங்க. நம்மளுடைய ஆட்சி வந்ததுன்னா அமைச்சர்கள் வந்து தனி கவர்மெண்ட் ம மருத்துவமனையில தான் நம்ம நின்று சிகிச்சை பெறணும். அதே மருத்துவத்துல நம்மளும் நம்ம போய் அங்க நிற்கும் போது அந்த மருத்துவம் வந்து நல்லா தரமான இடத்துக்கு வந்துடும். அதனால நாங்க வந்து தண்ணீர், நல்ல தண்ணீர் பிரச்சனை, நல்ல தூய தண்ணீர், சாலைகள், இது போன்ற பிரச்சனைகளுக்கு நாங்க வந்து துணையா நிற்போம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்க வந்து நீங்க போடுற ஓட்டுகளை நாங்க எங்கேயும் அடமானம் வைக்க மாட்டோம், எங்கேயும் கூட்டணி வைக்க மாட்டோம். இவர் வந்து செந்தமிழ் சீமான் வந்து ஒரு அரசியல் தலைவர் புள்ளியோ இல்ல ஒரு நடிகனோ எதுவுமே கிடையாது. சாதாரண ஆடு மாடு மேய்ச்ச இடத்துல கிராமத்துல இருந்து வந்தவர் தான். அந்த தமிழ் மண்ணுக்கு, இந்த மண்ணின் மைந்தனுக்கு தயவு செஞ்சு வாக்களிங்க
தமிழகத்துல மது துளியே இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இல்ல ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த தமிழகத்துல ஒவ்வொருத்தரும் குடிப்பழக்கம் இருந்தா மட்டும்தான் இல்ல, குடிப்பழக்கம் இல்லைனாலும் மதுவால பாதிக்கப்பட்டவங்க ஏராளமான பேர்.
ஐயா. இப்போ இப்ப தெருவுல
பக்கத்து வீட்டுல குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டிருப்பான், நீங்க குடிப்பழக்கம் இருக்காது, என்னடா இவன் குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறானேன்னு நினைப்பீங்க. குடியால நீங்க பாதிக்கப்படுறீங்க. குடிச்சிட்டு அழிஞ்சு போறான்ல அவனை விட குடிக்காம அவனால அதான் அவனால பாதிக்கப்படுறான்ல, நம்மளுக்கு தான் வலி வேதனை அதிகம். இந்த மது இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அடுத்த தலைமுறை குழந்தைங்களை பாருங்க, இதுங்க எல்லாம் தலையெடுத்து வரும்போது மது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா யோசிச்சு விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. இந்தாங்க எங்களுடைய கட்சி சார்பா ஒரு மரக்கன்று நடுறோம்.
சரி ஐயா, இப்போ
இந்த மரக்கன்று வளர்ற மாதிரி உங்க மனசுல விவசாய சின்னமும் வளரணும் ஐயா.
நன்றி நன்றி.
ஆயிரம் ரூபாய் நம்மளை கொடுத்து ஏமாத்திட்டு, அதனால இதெல்லாம் ஒரு மாற்றம் வரணும். வரணும்னு உண்மையிலேயே நீங்க விரும்புனீங்க அப்படின்னா யாருக்கு யாரு கூடயுமே கூட்டணி யார் இதுக்கு மேலேயும் கூட்டணி வைக்க போறது இல்ல. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி யாரு கூடயுமே கூட்டணி வைக்க போறது இல்ல. கூட்டணி வைக்காம மக்களை மட்டுமே நம்பி நிக்கிறோம். நீங்க எங்களை நாலு முறை தோக்கடிச்சிருக்கிறீங்க. நாங்க உங்களை ம மட்டும்தான் நம்பி கூட்டணியில நிக்கிறோம். அடுத்து இருபத்தி ஆறு தேர்தல்லையும் உங்களை நம்பி தான் நிக்கிறோம். மக்களுக்கு நல்லது பண்ணணும். இந்த பாப்பா இருக்கிறாள், அந்த பாப்பா இருக்கிறாள், சட்டம் வந்துடும். அமைச்சர் வீட்டுக்குள்ள எந்த பள்ளிக்கூடத்துல படிக்குதோ, எந்த மாதிரி கல்வி படிக்குதோ அதுதான் இந்த பாப்பாவுக்கும் படிக்கும் கிடைக்கணும். என் வீட்டுக்குள்ள என்ன இது, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் போய் அப்போலோவில் படுப்பேன், காவிரியில படுப்பேன். மற்றவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அரசாங்க ஆஸ்ப மருத்துவமனையில படுத்து எப்படி வேணாலும் போட்டு அப்படிங்கிற நினைக்கிற அரசாங்கம் இல்லை. எங்களுடைய கொள்கையே அமைச்சர் வந்து அரசாங்க மருத்துவமனையில தான் மருத்துவம் பார்க்கணும், சட்டம். அமைச்சர் வீட்டுக்குள்ள அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும், சட்டம். ஹெட்மாஸ்டர் புள்ள அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும், சட்டம். கலெக்டர் புள்ள அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும், சட்டம். சட்ட ரீதியாக கொண்டு வந்துருவோம்.
இந்த அமைச்சர் வீட்டு பிள்ளையும் கலெக்டர் வீட்டு பிள்ளையும் அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தரம் எப்படி இருக்கும், கட்டடங்கள் எப்படி இருக்கும்? இதுதான் நாங்கள் வந்து இந்த தொலைநோக்கு பார்வையோட போகிறோம். யாரு கூடயும் கூட்டணி வச்சா இதை சாதிக்கவே முடியாது. மற்ற எல்லா மாநிலத்திலையும் அமைச்சருக்கு எம்எல்ஏக்கு சாராய ஃபேக்டரி இல்லை, இங்கே எம்பி ஜெகத்ரட்சனுக்கு சாராய ஃபேக்டரி இருக்கு, டிஆர் பாலுக்கு இருக்கு, சசிகலாவுக்கு இருக்குது, கனிமொழிக்கு இருக்குது. இவன் எல்லாம் சாராய ஃபேக்டரி வச்சு நடத்துற நடத்திட்டு நல்லாட்சி தருவான்னு எப்படி நம்பி வாக்களிக்கிறீங்க? தனியார் பள்ளிக்கூடம், தனியார் காலேஜ் எல்லாம் இவனுங்க தான் வச்சிருக்கானுங்க. ஸ்டாலின் போயிட்டு பொண்ணுக்கு தனியார் பள்ளிக்கூடம் வச்சு நடத்துது. அவன் சொந்தக்காரங்க ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி, இவங்க எல்லாருக்குமே தனியார் பள்ளிக்கூடம், தனியார் காலேஜ் இருக்கு. நீங்க ரெட்டையில சூரியனை நம்பி நம்பி பிஜேபி பாஜக காங்கிரஸை நம்பி நம்பி நம்மளை வாக்கடிச்சு அறுபது வருஷமா கடன்காரன் ஆக்கி வச்சிருக்கான். பத்து லட்சம் கோடி கடன் இருக்கு. தயவு செய்து புரிஞ்சுங்க, இந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்காவது வாக்கை மாத்தி போடுங்க. தேர்தல் நேரத்துல ஐநூறு ஆயிரம் கொண்டு வருவான், தெளிவா வருவான். அப்போ கண்ணு தெரியும். அதை விட அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அவனுக்கு இங்க மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறதே தெரியாது. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா சொல்லுங்க, நாங்க நிச்சயமா புகார் வாங்கி, இப்போ பக்கத்துல ஒரு குடியிருப்பு இருந்தது, குடி தண்ணீர் வரல, இங்க நல்லான் பிள்ளையார் பெற்றால் பக்கத்துல குடிநீர் வரல, சரியான மின்சாரம் போகல. எங்கள்கிட்ட ஒரு புகார் மனு கொடுத்தாங்க. நாங்கள் சம்பந்தப்பட்டவங்களை சந்திச்சு புகார் மனு கொடுத்து ஒரே வாரத்தில் அந்த குடியிருப்புக்கு எல்லாத்தையும் கிடைக்க செய்திருக்கோம். நாங்கள் அதனால தான் மக்களை சந்திச்சு இப்போ புகார் பெட்டி இது, நீங்கள் புகார் பெட்டியில் உங்களுக்கு ஏதாவது சொ சொல்லியிருந்தால் ஒரு இதில் எழுதி போடுங்க, நாங்கள் அதுக்கான இது பண்ணுறோம். நாங்கள் ஒரு கட்சியாக நடவடிக்கை எடுக்கும்போது வேற, நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு புகார் மனு கொடுத்து இது பண்ணும்போது வேற. அதனால தயவு செய்து நாங்கள் உங்களை நம்பி தான் களத்தில் நிற்கிறோம். நீங்கள் எத்தனை முறை எங்களை இது பண்ணாலும் உங்களை நம்பி தான் இருப்போம். ஒரு நாள் நீங்கள் உணர்வீங்க, நாங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைங்கிறத நீங்கள் உணர்வீங்க. ஒத்த ரூபா ஓட்டுக்கு காசு கொடுக்கும். நீங்கள் இதெல்லாம் இந்த இந்த செடி வந்து யாருடைய காசு தெரியுமா? எங்களுடைய பத்து ரூபா அஞ்சு ரூபா போட்டு ஆளு ஆளு ஒரு ஆளுக்கு இரநூறுவா முந்நூறுரூவா போட்டு ஒரு ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணி தான் நாங்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கோம். எவன்டையும் ஹோட்டலில் போய் கை நீட்டிட்டோ பெரிய நிறுவனங்களில் போய் கை நீட்டிட்டோ இல்லை. ஏன்னா நாங்கள் இப்போ கை நீட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா அதிகாரத்தில் போனாலும் கை நீட்டிட்டு தான் இருக்கணும். அதை தவிர்க்கிறதுக்காக சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி நாங்களே திரள் நிதி திரட்டி ஒரு கட்சி களத்தில் நிற்குது. நீங்கள் நூறு பேர்ட்ட சொல்றதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட இதை சொல்கிறேன். உங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும் உங்கள் வயசுக்கு, இருந்தாலும் சொல்றது எங்கள் கடமை. தயவு செய்து உணர்ந்து இந்த மதுங்கிற அரக்கன்ட்ட இருந்தாவது தமிழ்நாட்டை மீட்கிறதுக்காவது நாம் தமிழருடைய விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உழைப்புல இருந்து வெளியேட்டான். வீட்டு ஆம்பளைங்களால வேலை செய்ய முடியல. பத்து மூணு நாள் வேலைக்கு போறான், மூணு நாள் படுத்துக்கிறான்.
போதும். தண்ணி கொஞ்சம் முன்னும்.
தண்ணி மட்டும் கொஞ்சம் விட்டுருங்க, கொஞ்சம் விட்டுருங்க.
வணக்கம் மக்களே, இங்க கடும்பாடி கிராமத்துல, செங்கல்பட்டு மாவட்ட மாவட்டத்துல இருக்க கடும்பாடி கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு செல்லும் வழியில அங்கன்வாடி பில்டிங் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு குளம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மேல பூராவே தாவாரங்கள் சூழ்ந்திருக்கு. தண்ணீர் இருக்கா இல்லையாங்கிறது நம்மளால பார்க்கவே முடியல. ஏதோ ஒரு விபத்து நிகழுது. இரவு நேரத்துல பணி முடிச்சு வரவங்க இந்த வழியில வந்தாங்கன்னு சொன்னா, தவறி விழுந்தாங்கன்னு சொன்னா அவங்களோட உயிருக்கு எந்த விதமான உத்தரவாதமே கிடையாது. இதை சுகாதாரத்துறையில இருந்து கண்காணிச்சு அவங்க இந்த இடத்த சுற்றுமை செய்து இந்த இடத்த கிளீன் பண்ணி கொடுக்குற வரைக்கும் நாங்க இதுக்காக வன்மையா போராடுவோம்.
வணக்கங்க. வாங்க ஐயா, வாங்க ஐயா, ஒரு நிமிஷம் வாங்க வாங்க ஐயா. ஒரு மோசமான நிலையில இந்த இடத்துல இருக்குது. பல வருடங்கள் இந்த ஆட்சிகள், இந்த திராவிட மாடல் ஆட்சிகள் இங்க வந்து வரதுதான் பெருமையா இருக்குதே தவிர இந்த மாதிரி கிராமப்புறங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய காரணங்கள் இல்லை. கிராமப்புறம் இவ்வளவு கேவலமா இருக்கிற இடத்துல இப்ப நகராட்சின்ற ஒரு பேரை எடுத்துன்னு வந்து கொட்டிட்டு இந்த நகராட்சி இந்த நகராட்சியால வந்து மக்களுக்கு ஏரி வேலை இல்லாம போக போகுது, ஆடு மாடு இல்லாம போக போகுது. ஆனா நாங்களை வந்து கொசு கடியிலையும் ரொம்ப கொசு கடியிலையும் ஜுரத்திலையும் பல நோய்களையும் நாங்க வாழக்கூடிய அவல நிலை எங்களுக்கு இங்க இருக்கிறது. இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டு வாரியங்கள் வந்து அரசாங்கத்துல வந்து இதை சரி செஞ்சு இங்க இருக்கிற மக்களுக்கு தூய்மைப்படுத்தி கொடுக்கும்படி இந்த நாம் தமிழர் கட்சி மூலியமாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதை சரி செய்யவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சி மிக கடுமையான போராட்டங்களை எடுக்கக்கொள்ள நேரிடும். தமிழ் கட்சியிலிருந்து வரோம். காலங்காலமாக நம்மளும் ஒரு ஒரே இடத்துல ஒரு தமிழ் தேசியத்தோட மகனாக தான் நாங்கள் வரோம். எங்களை எல்லாருமே வந்து தனித்து தனித்துவத்தோடு நிற்கிறவங்க, இவங்களை எல்லாம் ஒரு மாதிரியா பாக்குறீங்க. ஆனால் நாங்கள் மக்களுக்காக நிற்கிறோம், தமிழ் தேசியத்துக்காக நிற்கிறோம். வாங்குற ஓட்டை வச்சு நாங்கள் யாருக்கிட்டையும் அடமானம் வைக்கல. நாலுக்கு மூணுக்கு சீட்டுக்கு யாருக்கிட்டையும் நாங்கள் பேரம் பேசல, மக்களோட நிற்கிறோம். ஏன் நிற்கிறோம்னா இதை மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவசமான கல்வியா இருக்கணும். நம்ம பன்னெண்டாவது முடிச்சுட்டு காலேஜுக்கு போகும்போது நம்மளால பணம் கட்ட முடியல, நம்மளால உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லை. அப்போ நம்ம அந்த குழந்தைங்களுடைய படிப்பு காலகட்டங்கள் வந்து பாதியிலே நிற்கக்கூடிய அவல நிலைகள் இருக்கிறது. அதனால வந்து ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவச கல்வியாகவும், மருத்துவமனை இப்போ நம்மலாம் போனோம்னா அரசாங்க மருத்துவமனையில் சரியான முறையில இப்போ நடக்குதா? எதுவுமே கிடையாதுங்க. நம்ம எல்லாம் அந்த ஒரு நாள் அஞ்சு ஆண்டுக்கு ஒரு முறை நம்ம வேண்டப்பட்டவர் வந்துட்டாரு, நம்ம சூரியனுக்கு போறோம், நம்ம வேண்டப்பட்டவர் வந்தாரு இலைக்கு போறோம்னு சொல்லிட்டு நம்ம போட்டுறோம். நல்லது நடக்குதுங்களா? ஒண்ணுமே நடக்கலையே. நம்ம எல்லாமே இப்படியே கீழே தான் கிடக்குறோமே தவிர பெரிய பெரிய அமைச்சர்கள்லாம் பாருங்க, இங்க சுத்தில இருக்கிறவங்க நகராட்சியா மாத்தி இப்போ எல்லாமே பெரிய பெரிய விஐபிங்கள் வந்துட்டாங்க. இனி வரும் காலங்களில் தயவு செஞ்சு ஒரே ஆள் பதினஞ்சு வருஷமா தனித்துவத்தோடு நிக்கிறாரு, தனித்து நிக்கிறாரு. கொஞ்சம் வாக்கு செலுத்துங்க விவசாய சின்னத்துக்கு. நீங்க போடுற ஒரு வாக்கு உங்களுடைய குழந்தைங்களோட எதிர்கால வாக்கா நினைச்சு போடுங்க. நன்றி, வணக்கம். மரக்கன்று எதனா வேணுங்களா? ஒரு கண்ணு வீட்டுல வைங்க. இந்த அறநெல்லி வச்சுக்கங்க, ரொம்ப நல்லது. அறநெல்லி வச்சுருக்கீங்களா? எந்த கண்ணு வேணும்?
நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்திருக்கோம். இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கீகாரம் பெற்ற கட்சி ஆயிடுச்சு. விவசாய சின்னம் ஒதுக்கி இருக்காங்க. என்ன நீங்கள் எதுக்கு ஓட்டு போட்டுன்னு தெரியல. இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. இந்த மாதிரி சீமானுடைய கட்சி படித்தவங்க படிக்காதவங்க அனைவருக்கும் வந்து அரசு வேலைன்ற ஒரு கோட்பாடை முன் வச்சு நாங்கள் நகர்றோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஊழல் இருக்கக்கூடாது, லஞ்சம் இருக்கக்கூடாது.
அக்கா, சீமானுடைய பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ரொம்ப நன்றி.
ஒரே ஒரு விஷயங்க, நீங்க இந்த கடந்து வந்த வாழ்க்கையில திராவிட கட்சிகளை எப்படியும் பயணிச்சிருப்பீங்க.
ம்.
திமுக அதிமுகன்ற திராவிட கட்சிகள்ல எப்படியும் பயணிச்சிருப்பீங்க. கண்ட பலன் என்ன?
இவருக்கு அவர் மாற்று இல்லை, அவருக்கு இவர் மாற்று இல்லை, ரெண்டு பேருமே ஒரே கொள்கை கோட்பாடு தான். சொல்ற வார்த்தைகள் மட்டும்தான் வேறா தெரியும். நாங்க இவங்க எல்லாருக்குமே மாற்று. அண்ணா யார் கூட கூட்டணியை வச்சு பார்த்துருக்கீங்களா?
இல்ல இல்ல.
ஜெயிக்கவே மாட்டோம்னு தெரிஞ்சாலும் கூட்டணி வைக்க மாட்டோம். ஏன்னா நீங்க எங்களை நம்பி ஓட்டு போடுறீங்க, உங்களை எடுத்து போய் நாங்க வேற ஒருத்தர்கிட்ட அடமானம் வைக்க விருப்பம் இல்லை. புரியுதுங்களா? இது இப்படி இருக்கட்டும். உங்க பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அடுத்த தலைமுறை, இந்த தலைமுறையுடைய வாழ்க்கையை மட்டும் கருத்துல வச்சுக்கோங்க. மது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க கற்பனை பண்ண முடியுமா இந்த அரசியல்வாதி இருக்கிற வரையும்?
அது
ஆனா செந்தமிழன் சீமான் ஒரு சொட்டு மது மறுநாள் இருக்காது, மறுநாள் இருக்காது. அடிச்சு உடச்சிட்டு அடாவடியா அடிச்சு நடக்கும் நொறுக்கிடுவார். புரியுதுங்களா? இவங்களுடைய வாழ்க்கைக்காகவாது நீங்க நீங்க தான் மாறணும். நாங்க மாறிட்டோம். எங்க தலைமுறை எல்லாம் மாறிடுச்சு, எங்க பிள்ளைங்க மாறிடுச்சு, எங்க பொண்டாட்டி, எங்க அப்பா அம்மா எல்லாம் மாட்டாங்க.
நாங்களே போ
எல்லாம் நாம் தமிழர். அவங்க ஒரு பகுதியில வாக்கு சேகரிச்சுங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு நீங்க மாறுங்க. உங்க வாக்கு ஒரு நாளைக்கு மூணு ரூபாய் தானே, ஒரு டீயை பன்னெண்டு ரூபாய் விற்கிறாங்க. அதுக்கு கூட மதிப்பு இல்லை நம்ம வாக்கு. நம்மளை உட்காந்து ஆட்சி செய்யறவனை தேர்ந்தெடுக்கிற உரிமையை வந்து சாதாரணமா ஒரு கோட்டருக்கும் ஒரு ஒரு காசுக்கும் கொடுக்குறோமே. இதை மட்டும் யோசிங்கக்கா, வேற எதுவுமே நாங்க பேசுனதை விட்டுருங்க, இதை மட்டும் யோசிங்க.
எனக்கு
இப்ப நாங்க ஒரு மரக்கன்று தரோம்ல, இந்த மரக்கன்றை வீட்டுல நடுங்க. இதை பாக்குறப்பெல்லாம் அண்ணன் சீமான் முகம் உங்களுக்கு தெரியும்.
எந்த இது இருக்குன்னு கேளுங்க. சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒரு அமைப்பு இருக்கு நாம் தமிழ் கட்சியில.
நாங்க சொல்லுங்க
திருப்பூர் தொகுதியில வனம் செய்ய ஒரு இதை வச்சு சுற்றுச்சூழல் பாசறை நாம் தமிழர் கட்சியில இருக்கு. அதன் மூலியமா நாங்க வந்து வீட்டந்தோறும் வந்து மரக்கண்ணை நட்டு எதிர்கால நம்முடைய தலைமுறை பிள்ளைகளுக்கான ஒரு நல்வழிப்படுத்தணுன்ற முறையில் தான் இந்த பயணத்தை தொடங்கி இருக்கிறோம். வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க.
அது தெரியும்.
கண்டிப்பா நீங்க தெரியுங்களா? ரொம்ப நன்றி. விவசாய சின்னத்துக்கு வாக்களிக்க சொல்லுங்க. இந்த வாட்டியும் தனிச்சு களத்துல நிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நிச்சயமா நாங்க வெல்வோன்றது நீங்க கொடுக்குற ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு.
அக்கா, நாங்க வெல்றது நாங்க வென்றதுக்கு அர்த்தம் இல்லக்கா, நீங்க வென்றுட்டீங்க, இந்த சமுதாயம் வென்றுச்சுன்னு அர்த்தம்.
நீங்க வெல்றதுக்கு தான்.
அதனால அதுக்கு போராடுறோம். கொஞ்சம் நீங்க கை கொடுத்து தூக்கி விடுங்க.
கண்டிப்பா.
எங்க கை ரொம்ப நேரமா
ரொம்ப நன்றி. செடியை நடுங்க, செடியை நடுங்க, சரிங்களா? அப்படிங்களா?
வரங்க.
சூரியனுக்கு போட்டது போதும். தமிழ் மண்ணு தமிழ் தேசியத்துக்காக நிக்கிறோம்.
ஏப்பா, நம்ம ஏழைக்கு ஏன் எந்த தானே பிழைக்கணும்.
ஆஹ் உங்களை மாதிரி ஒரு ஆடு மாடு மேய்க்கிற இடத்துல தான் வந்து நிக்கிறாரு. அதனால கொஞ்சம் பார்த்து நின்னு வாக்கு செலுத்துங்கம்மா.
இந்தாங்க ஒரு மரக்கன்று வாங்கிடுங்க.